Hello friends, welcome to Puthumai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீயூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பழைய தேஞ்சு போன பெல்ட்டை வச்சு தாங்க ரீயூஸ் ஐடியாஸ் பார்க்க போகிறோம். நம்ம எல்லார் வீட்லேயும் ஒரு பெல்ட்டாவது ரொம்ப பழசாக போய் தேஞ்சு போயிருக்கும். அதை நம்ம வேஸ்ட்டாக தூக்கி தான் போடுவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் அதை வச்சு நமக்கு எப்படி ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் ஒரு பத்து டிப்ஸாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பத்து டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே புதுசாகவும் ரொம்பவே பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் நிறைய ரீயூஸ் வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஐடியா நம்பர் ஒன். இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெல்ட் எடுத்திருக்காங்க. இந்த பெல்ட்டில் இந்த பகுதி இருக்கும் பாருங்கள், அதாவது நம்ம இடுப்பில் மாட்டுற பகுதி, அதை வந்து நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துடணுங்க. கட்டிங் பிளேடை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணால் ஈஸியாக கட் ஆகிரும். இல்லைனா கத்தி, ஷார்ப்பான கத்தி வச்சுருந்தா கூட கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்த பிறகு இந்த மாதிரி வந்து ரோல் பண்ணிக்கணுங்க. நான் எப்படி ரோல் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு டேப்பை வச்சு நல்லா ஒட்டி விட்டுருணுங்க. அதாவது இந்த ரோல் வந்து கலண்டு வரா வராத அளவுக்கு நல்லா டைட்டாக டேப்பை வச்சு சுற்றி ஒட்டி விட்டுருங்க. இப்போ அவ்வளோதாங்க. இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூடான சாப்பாடெல்லாம் இறக்கி வைக்கிறதுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு மேலே வந்து நம்ம சூடான சாப்பாடு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஹீட் வந்து தரையில் படவே படாதுங்க. டைனிங் டேபிளில் கூட இதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தண்ணி குடம், தண்ணி பானைலாம் வைப்போம் பாருங்கள், கலவடை, அதுக்கு பதிலாக கூட நம்ம இதை வச்சுக்கலாங்க. இது பெல்ட் அப்படிங்கிறதுனால நம்ம சுற்றி வச்சுருக்கிறதுனால எவ்வளோ வெயிட் வச்சாலும் நல்லாவே தாங்குங்க. அதனால் தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் டூ. நம்ம வீட்டில் இது போல் மொத்தமான கம்பளி போர்வை வச்சுருப்போம். இது வந்து மழைக்காலம் பனிக்காலத்தில் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். தினமும் நம்ம யூஸ் பண்ணுறதுனால மடித்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அது களைஞ்சி களைஞ்சி போயிருங்க. அப்படி களையாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒரு தடவை மடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பெல்ட்டை எடுத்து மாட்டி விட்டு வச்சிட்டோம்னா அது எப்படி வச்சாலுமே நமக்கு களையவே களையாதுங்க. நம்ம யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதே போல் மாட்டி வச்சிட்டோம்னா நம்ம எப்படி வைக்கிறோமோ அப்படியே வந்து நீட்டாக இருக்கும். பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்கும், களைஞ்சி போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் த்ரீ. இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் பெல்ட்டில் இந்த மாதிரி சைஸில் ஒரு பீஸ் கட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இதுக்கு சென்டரில் நம்மக்கிட்ட ஏதாவது டெக்கரேஷனுக்காக லேஸு, தென் ஸ்டோன் இது மாதிரி ஏதாவது இருந்தால் வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்ச லேஸ் மாதிரி இருந்துச்சு, அதை வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். இது ஒட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபெவிக்விக் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபெவிபாண்ட், க்ளூகன் இது மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபெவிக்கால் வந்து நிற்காதுங்க. இது மூணுத்தில் ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேல்க்ரோ இருக்குது பாருங்கள், அதையுமே நான் வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். இது அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி வேல்க்ரோ வந்து செட் பண்ணி அப்படியே ஒட்டி விட்டுக்கிறேன். ஃபெவிக்விக் போடும்போது நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இப்போ அவ்வளோதான், நம்மளோட மூணாவது ஐடியா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு ஸ்க்ரீனில் வந்து இந்த மாதிரி மாட்டி வச்சிட்டோம்னா பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் மாட்டி வச்சுருக்கேன்.
இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை ஸ்க்ரீன் இருக்கோ எத்தனை பீஸ் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி ஒட்டி விட்டுக்கலாம். இன்னுமே நீங்கள் ஏதாவது டெக்கரேஷன் கொடுக்குறனாலும் கொடுத்துக்கலாம். நான் வந்து சிம்பிளாக இதோட விட்டுட்டேன். ஐடியா நம்பர் ஃபோர். இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு அந்த பெல்ட்லேருந்து ரிமூவ் பண்ண பாருங்கள் இந்த பீஸு, இதை வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இதை வச்சு தான் இந்த ஐடியா பார்க்க போகிறோம். இதில் அந்த கம்பி மாதிரி இருக்குது பாருங்கள், அது கொஞ்சம் ஆடிக்கிட்டு இருக்கும்ல, அதை வந்து நம்ம ஆடாமல் இருக்கிறதுக்காக ஃபெவிக்விக் போட்டு இந்த மாதிரி நல்லா ஒட்டி விட்டுருணுங்க. ஃபெவிக்விக் வந்து இதுக்கு யூஸ் பண்ணுங்கள். அப்போ வந்து அந்த கம்பி வந்து நகர்ந்து போகாமல் ஆடாமல் இருக்கும். இப்போ இதுக்கு பின்னாடி டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி நம்ம வீட்டு பீரோ கதவுல வந்து ஒட்டி வச்சிடலாங்க. இப்போ இதில் வந்து நம்ம குழந்தைங்களோட செயின், வாட்ச் இந்த மாதிரி திங்ஸ்லாம் போட்டு நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இது நல்லாவே வந்து வெயிட் தாங்குங்க. அப்படி உங்களுக்கு பீரோவில் ஒட்டுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கிச்சன் டைல்ஸில் வந்து ஒட்டிட்டு அதில் வந்து நம்ம கிடுக்கிலாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் கூட மாட்டி வச்சுக்கலாங்க. இது நம்ம ஃபெவிக்விக் போட்டு ஒட்டியிருக்கிறதுனால கொஞ்சம் கூட ஆடவே ஆடாது, நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் ஃபைவ். இந்த டிப்புக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டான சீடி எடுத்துக்கலாம். அந்த சீடியோட ஓரங்களில் லேசாக கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டாக பிரித்தோம்னா வருங்க. இந்த ரெண்டாக பிரித்த பாட்டில் கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த பார்ட்டு தான் நமக்கு தேவைப்படும். அந்த பார்ட்டை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஷேப் தான் இல்லை, கரெக்டான ஷேப்புக்கு கட் பண்ணணும்னு இல்லை, எப்படி வேணாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக அந்த பீஸ் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெல்ட்டில் இந்த மாதிரி ஷேப்பில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் இந்த ஷேப்பில் தான் பெல்ட்டை கட் பண்ணணும் அப்படின்னு இல்லை, உங்களுக்கு விருப்பமான ஹார்ட் ஷேப்பு இல்லைனா பூ ஷேப்பு இது மாதிரி எந்த ஷேப்பில் வேணாலும் அந்த பெல்ட்டை வந்து கட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஃபெவிக்விக் போட்டு நான் இந்த கண்ணாடி பீஸை வந்து அங்கேயும் இங்கேயுமா வந்து ஒன்று ஒன்றா வச்சு ஒட்டி விட்டுக்கிறேங்க. அப்போ பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ இதோட மேல் பக்கத்தில் வந்து கத்திரிக்கோலை வச்சு சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்கலாங்க. இப்போ இதில் வந்து நம்ம சாவி கொத்து வந்து மாட்டி வச்சுக்கலாங்க. அதாவது சாவி கொத்தாக நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வளையத்தை வந்து சாவியில் உள்ள வளையத்தை இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டோம்னா சூப்பரான ஒரு சாவி கொத்து ரெடி ஆயிரும். இதில் வந்து நீங்கள் வீட்டு சாவி, பைக் சாவி எது வேணாலும் மாட்டி வச்சுக்கலாங்க. பார்க்குறதுக்கே நீட்டாக அழகாக இருக்கும். உங்களுக்கு விருப்பமான டிசைனில் நீங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் சிக்ஸ். இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா பெல்ட்டை வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக சுற்றி விட்டுட்டு நான் கட் பண்ணிக்கிறேங்க. இது வந்து ஒரு அளவுக்காக தான் நான் வந்து இது மாதிரி கட் பண்ணுறேன். இது போல் கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி மூணு பீஸ், அதாவது நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ண பாருங்கள், அதே அளவில் மூணு பீஸ் நமக்கு தேவைப்படுங்க. அதே மாதிரி அதே அளவில் வச்சு மூணு பீஸ் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மூணு பீஸும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்து இதோட ஓரங்களில் வந்து ஃபெவிக்விக் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டு பீஸையுமே அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுருணுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும் நான் எப்படி வந்து ஜாயின் பண்ணுறேன்னு. இதுக்கு வந்து நீங்கள் ஃபெவிக்விக் போட்டால் நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அப்படி இல்லைனா ஃபெவிபாண்ட், குளூகன் இது மூணுத்தில் ஏதாவது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஐடியாஸ் பொறுத்த வரைக்கும், அதாவது பெல்ட்டில் நம்ம ரெடி பண்ணுற ஐடியாஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த மூணு மட்டும் தாங்க நம்ம யூஸ் பண்ணணும். நம்ம ஃபெவிக்கால்லாம் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக நிற்கவே நிற்காது. ஏன்னா பெல்ட் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதனால் இந்த மூணுத்தில் ஏதாவது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் சொல்லியிருக்க எல்லா ஐடியாலுமே வந்து ஃபெவிக்விக் தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கணுங்க.
இப்போ இதே போல் மூணுத்தையும் வந்து ஒட்டியாச்சுங்க. இப்போ இந்த மூணுத்தையும் வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று நம்ம வச்சு ஒட்ட போகிறோம். அதே மாதிரி ஃபெவிக்விக் வந்து ஓரங்களை அப்ளை பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து ஒன்று மேலே வச்சு ஒன்று ஒட்டிக்கலாம். இப்போ மூணு பீஸையுமே வந்து நான் ஒட்டி முடிச்சிட்டேங்க. ஒட்டி முடித்த பிறகு இப்படி தான் இருக்கும். இப்போ அடுத்ததாக இதே ஷேப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு கார்ட்போர்டை வந்து கட் பண்ணிவிட்டு அதுலேயுமே ஃபெவிக்விக் கட் பண்ணி இந்த பெல்ட்டை வந்து ஒட்டி விட்டுடலாம். இப்போ இதுக்கு மேலே டெக்கரேஷனுக்காக நான் வந்து லேஸ் வச்சு ஒட்டி விட்டுக்கிறேங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைனா நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டெக்கரேஷன் பண்ணணுன்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து லேஸ் வச்சு டெக்கரேஷன் பண்ணிக்கிறேன். மேலேயும் கீழேயும் லேஸ் வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுக்கு ஒரு ஹோல்டர் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நம்ம மூணு விதமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள கத்திரிக்கோல், கட்டிங் பிளேடு இதெல்லாம் வந்து போட்டு வச்சுக்கிறதுக்கு இது ஒரு ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இந்த மாதிரி வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கிச்சனில் வந்து யூஸ் பண்ணுற கத்திலாம் இருக்கும் பாருங்கள். கத்தி, கத்திரிக்கோல் எல்லாத்தையும் வந்து கிச்சனில் யூஸ் பண்ணுறது எல்லாத்தையுமே இதில் நம்ம போட்டு கிச்சனில் வச்சுக்கலாங்க. அதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் இதில் வந்து பென்சில், பேனா, ஸ்கெட்ச் இதெல்லாம் போட்டு பென் ஹோல்டராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. பார்க்குறதுக்குமே நீட்டாக அழகாக இருக்கும். நல்லாவே வந்து வெயிட்டும் தாங்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு செவன்த் ஐடியா பார்க்கலாம். இந்த ஐடியாவுக்கு இந்த மாதிரி ஒரு பெல்ட் எடுத்துருக்கேங்க. இதில் வந்து நம்ம குழந்தைங்களோட ஹேர் கிளிப்லாம் வந்து மாட்டி வச்சுக்கலாங்க. நம்ம எவ்வளோ தான் அட்டை அட்டையாக கிளிப்பு வாங்கி வச்சாலுமே நம்ம தேடுற நேரத்துக்கு ஒரு கிளிப்பு கூட நம்ம கண்ணில் கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரி நம்ம பெல்ட்டில் வந்து மாட்டி வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு தேவைப்படுற நேரத்தில் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வைக்கும் போது கரெக்டாக இந்த பெல்ட்டில் வந்து மாட்டி வச்சுருங்க. குழந்தைங்கள்ட்டையும் அந்த மாதிரி சொல்லி பழக்குங்க. அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிளிப்பு கூட மிஸ் ஆகவே ஆகாதுங்க. இந்த மாதிரி நிறைய நீங்கள் கிளிப் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு பெல்ட் எவ்வளோ ஹைட் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் கிளிப்பு தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் பெல்ட்டை கட் பண்ணிவிட்டு கூட அந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அது உங்கள் விருப்பம் தான். இந்த மாதிரி கிளிப் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இந்த பெல்ட் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Idea number eight. இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பீஸ் பெல்ட் வந்து கட் பண்ணியிருக்கேன். இதையுமே வந்து நான் நாலு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. இந்த சைஸில் நாலு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கட் பண்ண ஒவ்வொரு பீஸுக்கும் பின்னாடி வந்து டபுள் சைட் டேப் போட்டு வச்சு ஒட்டி விட்டுடலாங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சேருக்கு கால் இருக்கும் பாருங்கள். நாலு காலுக்கு அடியிலையும் நம்ம இந்த டேப்பை வந்து வச்சு ஒட்டி விட்டுடலாம். இப்படி ஒட்டி விடும்போது பார்த்தீங்கன்னா டைல்ஸ் தரையாக இருக்கும்போது குழந்தைங்க வந்து கீழே போட்டு இழுத்து இழுத்து ஸ்க்ராட்ச் ஆக்கிடுவாங்கங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டு சேரில் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா என்ன தான் வந்து குழந்தைங்க இழுத்தாலுமே வந்து டைல்ஸ் வந்து ஸ்க்ராட்ச் ஆகாது, சேஃபாக இருக்கும். அதுக்காக தான் இந்த ஐடியா. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Idea number nine. இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இப்போதைக்கு சின்ன ஹேண்ட்பேக் உங்களுக்கு காட்டியிருக்கேன். நீங்கள் வந்து பெரிய ஹேண்ட்பேக் இருந்தால் உங்ககிட்ட எடுத்துக்கோங்க. அந்த ஹேண்ட்பேக்கில் பார்த்தீங்கன்னா கைப்பிடி சில பேருக்கு அறுந்து போயிருக்கோங்க. பேக் அழகாக இருக்கும், ஆனால் கைப்பிடி அறுந்து போனதுனால அதை யூஸ் பண்ணாமே வச்சுருப்பாங்க. இனிமேல் வந்து அந்த ப்ராப்ளம் இருக்காதுங்க. நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற பெல்ட் எடுத்துக்கோங்க. அதாவது ரொம்ப மொத்தமாக இருக்கிற பெல்ட் எடுக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் மெலிசாக தின்னாக இருக்கிற பெல்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கைப்பிடி வந்து ரெடி பண்ணி நம்ம அந்த பேக்கில் வந்து ஒட்டி விட்டுக்கலாங்க. இந்த பெல்ட்டுக்கு வந்து பெரிய பேக் ஹேண்ட்பேக் வந்து நல்லாவே செட் ஆகுங்க. நான் வந்து இப்போதைக்கு சின்ன ஹேண்ட்பேக்கில் உங்களுக்கு வச்சு காட்டியிருக்கேன். இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான அளவில் சைஸில் கட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு கைப்பிடியாக வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. கைப்பிடி இல்லாத பட்சத்தில் இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து லாஸ்ட் ஐடியா பார்க்கலாம். இந்த ஐடியாவுக்கு நம்ம தினமும் யூஸ் பண்ணுற பெல்ட் வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து டல்லாக இருக்குங்க. அந்த மாதிரி இல்லாமல் எப்போவுமே வந்து வாங்கினப்ப எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி பளிச்சுன்னு புதுசாக இருக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள வாஸ்லினை வந்து கொஞ்சமாக எடுத்து இந்த பெல்ட் மேலே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா பெல்ட் வந்து புதுசு போல் பல பலண்டு ஆயிருங்க. இதுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற வாஸ்லின் தான் எடுக்கணும் அப்படின்னு இல்லை, எக்ஸ்பைரியான வாஸ்லின்லாம் இருக்கும் பாருங்கள், அதை கூட நம்ம தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி எக்ஸ்பைரியான வாஸ்லின் தான் எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் நான் வந்து பெல்ட் அதுக்கப்புறம் ஷூ இதெல்லாம் வந்து பாலிஷ் மாதிரி பண்ணுவாங்க. எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ரொம்ப பளிச்சுன்னு ஆயிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு புதுசு போல் பல பலண்டு ஆயிடுச்சுன்னு. நீங்களும் இந்த மாதிரி பெல்ட் வந்து தினமும் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு நாளைக்கு ஒரு முறை இந்த மாதிரி வாஸ்லினை வச்சு தொடச்சி விட்டு பாருங்கள். பெல்ட் வந்து எப்போவுமே புதுசு போலவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன பத்து ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த ஐடியா ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் தெரிஞ்சிக்க ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.